ஆப்ஷன் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறவங்க முடிந்த அளவு டெஸ்க்டாப் ஆர் லேப்டாப்பில் இந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஸை வந்துட்டு இன்சர்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏதுவாக இருக்கும். சில விஷயங்களை வந்துட்டு அடிப்படையாக உணர்வதற்கு முடியும். ஏன் அப்படின்னா இங்கே open, high, low, previous close அப்படிங்கிறது ஒரே ஸ்க்ரீனில் வர்றதுனால உங்களால் வந்து எல்லா உங்களுக்கு என்ன தேவையோ ஐடிஎம் டு ஓடிஎம் ஸ்ட்ரைக்ஸ் எல்லாமே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதனால் இதனை முயற்சி செய்யுங்கள். இதனை பற்றி தகவல் வேணும் அப்படின்னா உங்கள் நிறுவனத்திலேயே நீங்கள் எப்போ இப்போ பயன்படுத்திட்டு இருக்கிற நிறுவனத்துக்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லைன்னா எங்கள் கிட்ட வந்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம வந்துட்டு நிஃப்டி ஃபியூச்சர்ஸ்க்கு நம்ம காலையிலேயே இந்த ஒரு கோடு பதிவு பண்ணியிருந்தோம். இந்த கோடு வந்துட்டு கிராஃப் மூலிமா போட்டதில்லை, ஆப்ஷன்ஸ் ப்ரீமியத்தின் அடிப்படையில் நம்ம இந்த ரெண்டு ப்ரீமியத்தை நம்ம பண்ணுறோம். இருபத்தி நாலு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தாறு. இது வந்து மே கான்ட்ராக்டுக்கு உண்டான ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டான லெவல்ஸாக போட்டிருந்தோம். இன்றைக்கி எப்படி அது வர்த்தகமாயிருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்கலாம். இது நம்ம காலையிலேயே போட்ட ஸ்க்ரீன்ஷாட் வந்துட்டு இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தாறு. இங்கே எப்படி ஒர்க் ஆயிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்கள். நமக்கு இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தாறு நம்ம போட்டது ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் அவர் அப்படிங்கிற ஜோனுக்குள்ளே தான் இருந்திருக்காங்க. அதற்கப்புறம் ஃபுல்லாக அந்த ஜோனுக்கு கீழேயே தான் வர்த்தகமாயிருக்காங்க. அப்போது இது வந்துட்டு நம்ம ஹைலோ கான்செப்ட் அப்படிங்கிற ஒரு பேஸில் தான் நம்ம வந்துட்டு இதை கணக்கீடு பண்ணியிருந்தோம். அதனை பற்றி விளக்கம் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். எப்போ கொடுத்துருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இருபத்தி நான்காம் தேதி ஏப்ரலில் நம்ம பொதுவான தினத்தில் வீடியோ போட்டது அன்றைக்கே நம்ம சொல்லியிருந்தோம். இதை வந்து இரண்டு தினால் ரெண்டு மூணு நாட்கள் வந்து நீங்கள் பார்த்து கொள்ள இயலும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது மெம்பர்ஸ் பெய்ட் மெம்பர்ஸ்க்கு உண்டான காணொலியை மாற்றப்படும் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்தோம். அதே போல் வந்துட்டு நம்ம இன்றைய தினம் அதை பண்ணிட்டோம். இந்த கான்செப்டில் தான் நம்ம இந்த ஹைலோ கான்செப்டில் தான் நம்ம வந்துட்டு இந்த இருபத்தி நாலு ஐநூற்றி முப்பத்தி ஆறு அப்படிங்கிற டேட்டாவை நம்ம எடுத்திருந்தோம். இது யாரெல்லாம் பின்பற்றி பார்த்தீர்கள் அப்படிங்கிறத வந்துட்டு பதிவு பண்ணுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு இது வந்து நம்ம ட்ரைனிங் குழுவில் கொடுத்தது, பதினோரு மணிக்கு கொடுத்தது ஆல் மீட்டிங் நெகட்டிவ். அதாவது காலும் சரி புட்டும் சரி இவங்களோட மீட்டிங் பாயிண்ட்ஸ் வந்துட்டு நெகட்டிவ்ல இருக்கிறாங்க. அதனால் செல்லர் ஜாலி, பையர் காலி. ஏதேனும் ஸ்ட்ரைக் பாசிட்டிவ் நிலை பெறாமல் ட்ரெண்ட் மார்க்கெட் இல்லை அப்படிங்கிற பதிவு கொடுத்தாச்சு. அப்போ மார்க்கெட் வந்துட்டு காலையில் இன்றைய காலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபோர்ஸ் இருந்தது. அந்த ஃபோர்ஸ் என்ன அப்படின்னா லாஸ்ட் வீக்கோட ஹைக்கு மேலே போயாச்சு. அப்போ வந்து கால் செல்லர் வந்து பேனிக் மோட் அப்படிங்கிறது ஒன்று நடக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே லாஸ்ட் வீக்கோட ஹை. இதில் முக்கியமாக இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, நேற்றும் கூட முந்நூற்றம்பத்தஞ்சு. அப்போ இன்றைக்கி வந்துட்டு அதற்கு மேலே ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி மார்க்கெட் வந்துட்டு கிட்டத்தட்ட எண்பது பாயிண்ட்ஸ் மேலே போகிறாங்க. இப்போ இந்த சூழ்நிலையில் இங்கே செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஸ்ட்ரைக்காக நீங்கள் செக் பண்ணிங்கன்னா பல உண்மைகள் உங்களுக்கு வெளிப்படும். இப்போ இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றம்பது கால், இதோட ஹிஸ்டாரிக்கல் டேட்டா போடுறேன். இவங்க பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதியோட ஹை வந்து நூற்றி தொண்ணூத்தெட்டு, அதற்கு முன் முந்தைய நாள் இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி பதினாறெல்லாம் வச்சுருக்கிறாங்க. நேற்றைய தினம் நூற்றி இருபத்தி ஒம்பது. இன்றைய தினம் இந்த இருபத்தி நாலு முந்நூற்றம்பது கால் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முக்கியமான டேட்டாஸ். இது நீங்கள் டேட்டாஸை பார்த்து பழகினா மட்டும்தான் சில விஷயங்களை நீங்கள் எடுத்துக்க முடியும். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலோட ஹை நூற்றி நாற்பத்தி ஒம்பது. அப்போது மார்க்கெட் வந்து லாஸ்ட் வீக்கோட ஹையை பிரேக் பண்ணுறாங்க. லாஸ்ட் வீக்கோட ஹையை பிரேக் பண்ணும்போதும் கூட இந்த முந்நூற்றம்பது ஸ்ட்ரைக் வந்து நேற்றைய தினம் நூற்றி இருபத்தொம்போது, அதற்கு முந்தைய தினம் நூற்றி தொண்ணூத்தெட்டு, அடுத்து இரநூத்தி பத்தொம்போது, இரநூத்தி பதினாறு இப்படிங்கிற டேட்டா ஒரு டிராஃபிக் ஜோனில் இருக்குது. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் முடிந்தளவு இந்த நூற்றி இருபத்தொம்போதுக்கு மேலேயாச்சு இவங்க சஸ்டெயின் பண்ண வேண்டிய கட்டாயத்திற்குள்ளே இருந்திருக்காங்க. இது வந்து முந்நூற்றி ஐம்பது காலுடைய பிரச்சனை. இதுவே நமக்கு நானூற்றம்பது நானூறு மார்க்கெட்டோட ஹை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். காலுடைய நானூற்றம்பது காலுடைய ஹை எண்பத்தேழு, நானூற்றம்பது புட்டோட லோ வந்து எழுபத்தெட்டு. அப்போ இவங்க மீட்டபிள் ஏரியா. அப்போ இவங்க பத்து பாயிண்ட் அதிகமாக போயிருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு நானூற்றி அறுபது மட்டும் போயிருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு நானூற்றி ஐம்பது காலுடைய ஹை அப்படிங்கிறத பேஸ் பண்ணி பாருங்க. அப்போ நானூற்றம்பது கால் முந்நூற்றம்பது பார்த்தது காரணம் நேற்றைய க்ளோஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்த்தது. நேற்றைய தினத்தோட ஹை பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு, அதற்கு முந்தைய நாளோட ஹை வந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அப்போது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எண்பத்தேழு, வெறும் பத்து ரூபா மட்டும்தான் போயிருக்காங்க. இந்த இடத்துல வந்துட்டு புட் ஆப்ஷன் வந்துட்டு நேற்றைய தினத்தோட கால் ஆப்ஷனோட ஹையை இன்னைக்கு இவங்க லோவாக வச்சுருக்காங்க. அப்போ இந்த ஜோன் இவங்களுக்கு இம்பேக்ட் ஆகும்போதே அப்போ நேற்றைய தினத்தில் நம்மளுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற ஏடி மீட்டிங் பாயிண்ட் நம்ம பார்த்துருந்தோம், காமன் ஏடி மீட்டிங் பாயிண்ட். அப்போ இருபத்தி நாலு முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் நமக்கு வந்துட்டு முந்நூற்றம்பது கால் புட்டோட பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
மன்னிக்கணும், நேற்றைய தினம் வந்து நமக்கு முந்நூற்றம்பது ஆ நூறுரூபா. அப்போ இருபத்தி நாலு நானூற்றம்பது வந்துட்டு எட்ஜ் பாயிண்ட். அப்போ இந்த எட்ஜ் லெவலில் அவங்க நூறுரூபாங்கிறதே ரெண்டு பேரும் தொடலை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பக்கம் நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போது நானூற்றம்பது புட் பாருங்க, இருபத்தி நாலு நானூற்றம்பது புட். இந்த நூறுரூபாய் அப்படிங்கிற காமன் பாயிண்ட்ஸுக்கு மேலே இவங்க சஸ்டெயின் பண்ணாலே இருபத்தி நாலு நானூற்றம்பது மைனஸ் நூறு, அப்போ இருபத்தி நாலு முந்நூற்றி ஐம்பது இவங்க தக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு வந்துடும். இந்த இடத்துல தான் நமக்கு வந்து மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற கான்செப்டில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கால் புட்டு இரண்டோட இடத்துலையும் இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கால் புட்டு வந்து நம்மளுக்கு நூறு ரூபாயிலிருந்து ரெண்டு பேர்த்தோட மீட்டிங் பாயிண்ட் நூறுரூவாயா இருந்தவங்க இப்போ எழுபது ரூபாயா மாறி இருக்காங்க. அப்போது இது வந்துட்டு நமக்கு ப்ரீமியம் கரைவு. புட் ஆப்ஷன் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு, கால் ஆப்ஷன் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கு. அப்போ இவங்க இதில் யாராச்சும் ஒருத்தர் ஸ்ட்ரென்தன் ஆகாமல் மார்க்கெட்டை வந்துட்டு ஒரு ட்ரெண்டிங் ஜோன் கொண்டு போக முடியாது. அப்போ இது வந்து ஒரு செல்லர்ஸோட மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கும்போது பையர்ஸ் இங்கே ட்ரை பண்ணுறீங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணிங்கன்னா ஓவர் ட்ரேட் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் இங்கே அதிகமாகும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மார்க்கெட் இன்னைக்கு எங்கே முடிஞ்சிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நூறுரூவாயா இருந்தவங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி முந்நூறு, இப்போது ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் அப்படிங்கிற ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்டாக மாறி இருக்கு. இன்னும் செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல. அப்போ இருபத்தி நாலு முந்நூறு நமக்கு முக்கியமான டேட்டாவாக இருக்குது. நாளை தினம் நமக்கு வந்துட்டு முப்பதாம் தேதி ஏப்ரல் முப்பது வந்துட்டு நம்மளுக்கு கான்ட்ராக்ட் க்ளோசிங். நாளை தினம் கான்ட்ராக்ட் க்ளோசிங். ஏன்னா மே ஒன்று நம்மளுக்கு விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால இதை வந்து உற்று கவனிங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இருபத்தி நாலு முந்நூறு கா புட்டோட ஹை நூறுரூபா. அப்போ இருபத்தி நாலு இரநூறு, காலோட ஹை நூற்றி எண்பத்தெட்டு, இருபத்தி நாலு நானூற்றி எண்பத்தி எட்டு. இது இதோட ஜோன், இம்பேக்டட் ஜோன். இவங்க ரெண்டு ப்ரீமியமே ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னா இது ரெண்டு ப்ரீமியம் ஆட் பண்ணால் நம்மளுக்கு நூறுரூபா வருது. அப்போது இருபத்தி நாலு இரநூறும் இருபத்தி நாலு நானூறும் ஒரு இம்பேக்டட் ஜோனாகவே பார்க்கப்படும். இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் தான் ஆக்டிவாக இருக்கும். இப்போது இந்த இடத்துல நமக்கு ப்ரீமியம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது, டைம் வேல்யூ குறைவாக இருக்குது. நாளை தினம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய கட்டாயம். அட்டவணைப்படி என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இருபத்தி நாலு நானூறு கால் இருபத்தி நாலு முந்நூறு புட்டு கொடுத்துருக்காங்க. நேற்றைய தினம் நமக்கு வந்துட்டு மல்டிபிள் ஹெஜ்ஜாக இருந்தாங்க. அப்போ இருபத்தி நாலு ஐநூறு கால் நானூறு கால் முந்நூறு புட்டு கொடுத்துருந்தாங்க நேற்று. அப்போயே நம்ம சொல்லியிருந்தோம் கால் ஆப்ஷன்ஸ் வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே இருக்கிற வரை தான் மார்க்கெட் நாளைக்கு அப்டென்ட் பண்ண முடியும். ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே வந்துட்டாலே அது வந்து தடைப்படும். அப்போ புட் ஆப்ஷன் ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். இருபத்தி நாலு முந்நூறு புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எண்பத்தி ஆறு தொண்ணூத்தொம்போது. அப்போ இவங்களே ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே நிலை பெற்றிருந்தா தான் வேறு மாதிரி மார்க்கெட்டை வந்து ட்ரெண்ட் பண்ண இருக்க முடியும். அப்போ கால் புட் ரெண்டுமே வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே இருக்கலாம். இதை ஒரு செல்லர்ஸ் மார்க்கெட்டாக பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம நேற்றைய அட்டவணைக்கு இன்றைய அட்டவணைக்கு ஒப்பீடு பண்ணி நம்ம பார்க்க முடியும். டோட்டல் டேர்ன் ஓவர் பேஸில் பார்த்தா இருபத்தி நாலு முந்நூறு காலும் நானூறு புட் அதிகமான வர்த்தகம். அடுத்து நானூறு கால் முந்நூறு புட் அதிகமான வர்த்தகமாக இருக்காங்க. ஸோ முந்நூறு டு நானூறு தான் ரொம்ப ரொம்ப இம்பேக்டட் ஜோனாக பார்க்கப்படுகிறது. இதில் நமக்கு வந்துட்டு லாஸ்ட் வீக்கோட ஹைக்கு மேலே இருக்கிறவரை கால் செல்லர்ஸ் பயப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அப்போது மார்க்கெட் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதற்கு மேலே நிலை பெறுகிறார்களா இல்லையா அப்படிங்கிறதான் ஒரு கேள்விக்குறி. அதற்கு தகுந்த மாதிரி தான் இம்பேக்டை நீங்கள் பண்ணணும். அப்போ இருபத்தி நாலு முந்நூறு கால் புட், இருபத்தி நாலு நானூறு கால் புட், இருபத்தி நாலு நானூற்ற சாரி இருபத்தி நாலு முந்நூற்றம்பது கால் புட் தான் நம்மளுக்கு ஒரு டேர்ன் ஓவர் அதிகமாக இருக்காங்க. இதில் ஜாக்கிரதையாக நீங்கள் அதை கையாள வேண்டும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா இன்றைக்கி ட்ரெண்டிங் ஸ்டாக்ஸாக இருந்தது. நிஃப்டியை பொறுத்தவரை ட்ரெண்ட் நமக்கு வந்துட்டு அஞ்சு சதவீதம் வந்துட்டு தாக்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இட்டர்னல், டெக் மகேந்திரா, பிஇஎல் இதெல்லாமே ரிலையன்ஸுமே இன்றைக்கி வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் பட் அந்தளவுக்கு நிஃப்டியை வந்துட்டு பேஸ் பண்ண முடியல. டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா Sun Pharma, UltraTech cement, Coal India, O N G C இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. எஃப்என்டோ ஸ்டாக்ஸில் எல்லா எஃப்என்டோ ஸ்டாக்ஸ்லையும் நம்ம பார்க்கும்போது ஆறு பர்சன்டேஜ் டின் இந்தியா, ட்ரெண்ட் வந்துட்டு அஞ்சு புள்ளி எழுபத்தேழு, சோனா, பிஎன்பி ஹவுசிங் இவங்க எல்லாமே ஒரு பெர்ஃபார்மராக இருந்திருக்காங்க. டவுன் சைட் பார்த்தீங்கன்னா நமக்கு டாடா டெக்னாலஜி இருக்குது, டிவிஎஸ் மோட்டார்ஸ் இருக்குது, சோலா ஃபினான்ஸ் இவங்க எல்லாமே இருந்திருக்கிறாங்க. இது லைவ் மார்க்கெட்டில் இந்த மார்க்கெட் டேட்டாவில் நீங்கள் இதை செக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ட்ரெண்டிங் ஸ்டாக்கை நீங்கள் கையாள முடியும். இதே ப்ரீ ஓப்பன் ஸ்டாக்கில் வந்துட்டு இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் நிஃப்டி பொறுத்தவரை இண்டஸ்இண்ட் பேங்க் இருந்தாங்க. எஃப்என்டோ ஸ்டாக்ஸை பொறுத்தவரை பிஎன்பி ஹவுசிங் இருந்தாங்க. நம்ம கையாண்டது வந்துட்டு பிஎன்பி ஹவுசிங் தான். அதுவும் ஏழு பர்சன்டேஜில் கேப் அப் ஆயிருக்காங்க. இது ரொம்ப டேஞ்சர். ஏன்னா வந்துட்டு லிக்விடிட்டி இல்லாத ஸ்டாக் இது. இதை வந்து சரியான முறையில் நம்ம கையாளணும். இதை வந்து நம்ம வரைபடத்து மூலியமால நம்ம டேட்டாவை இதை எடுக்காமல் ட்ரேட் பார்க்காம ஃபுல்லாகவே ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் தான் நம்ம பார்க்குறோம். இதை நீங்கள் என்னென்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே பார்த்து நீங்கள் ஆய்வு பண்ணணும். பிஎன்பி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுபதுக்கு ஓப்பன் ஆயிருக்காங்க. ஆயிரத்தி அறுபது காலை பார்த்தீங்கன்னா நமக்கு முப்பத்தி அஞ்சு ரூபா லோ, நேற்று இருபது ரூபா க்ளோசிங், எழுபத்தி மூணு ரூபா நமக்கு வந்துட்டு ஹை போயிருக்காங்க. இதையும் வந்து நீங்கள் உற்று கவனிக்கணும். அப்போ எந்த அளவுக்கு தாக்கங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிறதை இதன் மூலியம் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது ஆயிரத்தி நூறு கால், இது வந்து அப்பர் ஃப்ரீஸ் ஆனாங்க இந்த ஸ்டாக்ஸ். லோ இருபத்தொரு ரூபா, ப்ரீவியஸ் க்ளோஸ் பதினோரு ரூபா, பதினோரு ரூபாயிலிருந்து ஐம்பத்தொரு ரூபா இதுதான் இந்த லிக்விடிட்டி தான் இதோட இது. ஆயிரத்தி அறுபதுலலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு லிக்விடிட்டி கம்மினால இந்த அளவுக்கு நமக்கு பெர்ஃபார்ம் இல்லை. ஆனால் லிக்விடிட்டி இருக்கிற ஸ்ட்ரைக் வந்து நம்மளுக்கு எவ்வளோ தூரம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறது இது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.